Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்ம தொடர்ந்து ஆவின் பிரமாணம் என்ற தலைப்பின் கீழாக வேத பகுதியை தியானித்து வருகிறோம் வருகிறோம். ஹல்லேலூயா. அதன் தொடர்ச்சியாக இந்த நாளிலும் ஆவின் பிரமாணத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். கடந்த நாட்களில் நம்ம பார்த்த சில பகுதிகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த நாளை நம்ம தியானிக்கக்கூடிய பகுதியை நம்ம தியானிப்போம். ஹல்லேலூயா. முதல் பகுதியிலே நான் சொல்லியிருந்தேன், ஆவின் பிரமாணம் என்றால் என்ன? ஆவின் பிரமாணம் என்பது பாவம் மரணம் என்பதின் பிரமாணத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கிற்றே அப்படின்று ரோமர் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நம்ம வாசிக்க கேட்டோம். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தில் இன்று விடுதலையாக்கிற்றே. ஆமென். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்று நம்ம பார்த்தோம். இந்த ஆவின் பிரமாணத்தை நமக்குள்ளே செயல்படணும்னா நம்ம முதலாவது என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆவின் பிரமாணம் என்றால் என்ன நம்ம அப்படின்னு பார்த்தோம். ஆவின் பிரமாணத்தை விளக்கணும்னா நம்ம அதற்கு ஈடாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். என்னன்னா, புவியீர்ப்பு விசைங்கிற பிரமாணம் இந்த பூமியில் எல்லாத்துக்கும் தெரியும். புவியீர்ப்பு விசை பிரமாணம்னு ஒன்று என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எப்படி செயல்படுதுன்னா, ஒரு பொருள் மேலேருந்து கீழே போட்டோம்னா என்னதான் செய்யும், கீழே தான் வந்து விழுகும். அது யார் போட்டாலும் வந்து என்னதான் செய்யும், கீழே தான் விழுகும். பெரிய ஆள் மேலேருந்து ஒரு பொருளை கீழே போட்டாலும் என்ன செய்யும், கீழே விழுகும். ஒரு சிறு குழந்தை ஒரு பொருளை மேலே தூக்கி போட்டாலும் என்ன செய்யும், கீழே தான் விழுகும். அந்த பிரமாணம் யாருக்கும் பட்சபாதமற்றது, அது ஒரே மாதிரி தான் செயல்படும். அது நல்லவங்க போட்டாலும் கீழே தான் விழுவும், நான் கெட்டவன் போட்டாலும் என்ன தான் செய்யும், கீழே தான் விழுகும். இது ஒரு பிரமாணம். அதே போன்றுதான் இந்த ஆவின் பிரமாணம் செயல்படுகிறது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள ஆலயத்துக்கு நன்னா நான் நல்லா போகிறேன், நல்லா ஜெபிக்க, ஆனாலும் எனக்குள்ள அந்த ஜெபிக்கிற காரியம் ஏன் நடக்க மாட்டுக்கு, எனக்கு நல்லா நான் விதைக்கிறேன் ஆண்டவருக்காக, விதைத்தாலும் ஏன் எனக்கு வந்து பலனை பெற முடியலை அப்படின்னு சில கேள்விகள்லாம் இருக்கலாம். அதற்கு இந்த செய்தி உங்களுக்கு ஒரு பதிலாக இருக்கும். நீங்கள் வந்து என்னதான் ஜெபம் பண்ணினாலும் ஆலயத்துக்கு ஒழுங்காக போய் கொண்டிருந்தாலும் நீங்கள் ஜெபிக்கிற காரியத்துக்கு பதில் வரலையா, நீங்கள் ஆவின் பிரமாணத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். எப்படி ஒரு சிறு குழந்தை ஒரு பொருளை மேலே போட்டாலும் ஒரு புவியீர்ப்பு விசை பிரமாணம் செயல்படுகிறதோ அதே போன்றுதான் ஆவின் பிரமாணம் இருக்கிறது. இந்த ஆவின் பிரமாணத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் ஜெபித்தாலும் ஆலயத்துக்கு போய் கொண்டிருந்தாலும் இந்த ஆவின் பிரமாணத்தின்படி ஒருத்தன் நடக்காவிட்டால் அவனுக்கு என்னதான் ஜெபம் பண்ணாலும் அவனுக்கு என்ன செய்யாது, காரியங்கள் வாய்க்காது. எப்படி ஆவின் பிரமாணத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு போன வாரத்தில் நம்ம பார்த்தோம். ஆவின் பிரமாணம்னா முதலாவது நான் யார் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நான் யார் என்று நம்ம புரிந்து கொண்டால்தான் ஆவின் பிரமாணம் நமக்குள்ளே செயல்படும். பேதுரு இயேசு கிறிஸ்து கடல்ல நடந்து வருகிறதை பார்த்து, ஆண்டவரே நானும் கடல்ல நடக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து வான்னு என்ன செய்கிறாரு? கூப்பிடுகிறார். கூப்பிட்ட பேதுருவை இயேசு கிறிஸ்து வான்னு சொன்ன அந்த வார்த்தையை பேதுரு எடுத்துக்கொண்டு கடல்ல அவன் என்ன செய்யறான்? நடந்து வருகிறான். அப்பொழுது கடல்ல இருக்கிற அந்த அடர்த்தியின் பிரமாணம், அதாவது நீரின் அடர்த்தி, அதாவது நீரின் அடர்த்தியை விட ஒரு பொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா அது நீருக்குள்ள மூழ்கி போகும். அதே அந்த அடர்த்தியின் பிரமாணம் பேதுரு மேல என்ன செய்யவில்லை? வேலை செய்யவில்லை. எப்பொழுது இயேசு கிறிஸ்து வான்னு சொன்ன வார்த்தையை பேதுரு உள்ள வாங்கி கொண்டு அவன் நடந்தான். எப்பொழுது பேதுரு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை விட்டுட்டு சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அவன் நடக்க ஆரம்பிச்சானோ, கடல் கொந்தளிக்கிற நிலைமையை பார்த்து பேதுரு நடக்க ஆரம்பிச்சானோ, அப்போது பேதுரு என்ன செய்தானா? கடலுக்குள்ள மூழ்கி போயிட்டான். அங்க என்ன செஞ்சிருச்சு? நீரின் அடர்த்தின் பிரமாணம் பேதுருவை மூழ்கடித்து விட்டது. இன்னைக்கு அநேக ஏசப்பா பிள்ளைங்க ஆ ஆவின் பிரமாணத்துக்குள்ள நான் யாராக இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள நான் யாராக இருக்கிறேன் என்று அறியாவிட்டால் என்ன செய்யதான் செய்யணும்? பிரச்சனைக்குள்ள மூழ்கிதான் போக வேண்டும். ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம யார் என்கிறதை கடந்த வாரத்துல நம்ம பார்த்தோம். ஏசப்பா அறிந்த அநேக தேவ பிள்ளைகள் என்னதான் ஆலயத்துக்கு போய் கொண்டிருந்தாலும் நான் யார் என்கிற என்கிற சத்தியம் தெரியலனா அவங்க ஜெபித்திருந்தாலும் விதைத்திருந்தாலும் அவங்களுக்கு தேவன் அருளுகிற பலனை என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாளிலும் ஆவின் பிரமாணத்தின் மூன்றாவது பகுதியாக இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை எடுத்து தியானிக்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே இருக்கிறோம்.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற தேவ ஆவியை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற தேவ ஆவியை என்ன செய்திருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். இந்த நாள்ல ஆவின் பிரமாணத்தில் அடுத்த பகுதியாக நம்ம எதை தெரிந்து கொள்ள வேண்டும்னா, ஆ, நமக்கு என்ன அருளப்பட்டு இருக்கிறது, எனக்கு என்ன அருளப்பட்டு இருக்கிறது. முதல் பகுதியில் நம்ம தியானித்தோம் நான் யார் அப்படி என்று. நான் யாராக இருக்கிறேன்? நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்னு சாரி பன்னிரெண்டு பதிமூணுல வாசித்தோம். நம்ம விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் பிள்ளை என்கிற அதிகாரத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம யாராக இருக்கிறோம்? புத்திர சுவீகாரத்தின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம யாராக இருக்கிறோம்? ஆ குமாரனின் ஆவியை உடையவர்களாக என்ன செய்கிறோம்? இருக்கிறோம் அப்படி என்று கடந்த நாட்கள்ல நம்ம தியானித்தோம் நாம் யார் என்ற கேள்விக்கு. இந்த நாள்ல நம்ம ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு ஆ, தேவ ஆவி என்ன செஞ்சிருக்கிறோமா? பெற்றிருக்கிறோம். இப்ப தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகள்னா என்ன?
அதை யார் அறிவிப்பா? தேவ ஆவியானவர் தான் நமக்கு தேவன் என்னென்னலாம் அருள் இருக்கிறாரு அப்படிங்கிற என்ன செய்வாருன்னா ஒவ்வொரு நாள் நமக்கு என்ன செய்வார்? அறிவிப்பார். தேவ ஆவியானவர் எப்படி அறிவிப்பார்? உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அதாவது தேவ ஆவியானவர் நமக்கு என்ன அருளப்பட்டு இருக்கிறதா எப்படி நமக்கு அறிவிப்பார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. ஆமேன். ஆ எப்படி அறிவிப்பாரா? வேத வாக்கியங்கள்னாலே நமக்கு என்ன செய்வாரு?
வாக்கியங்கள் எல்லாம் அறிவிப்பார்.
அறிவிப்பார். ஏன்னா வேத வாக்கியங்கள்லாம் யாரால் அருளப்பட்டு இருக்கிறது? தேவ ஆவியானவராலே என்ன செஞ்சிருக்கிறது? அருளப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப நமக்கு என்னென்னலாம் அருளப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எது மூலமா தான் நம்ம அறிய முடியும்?
வேத வாக்கியங்கள்.
வேத வாக்கியங்கள் மூலமாக, வேத வசனத்து மூலமாக தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அறிய முடியும். அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை நம்ம இந்த நாளில் எடுத்து தியானிக்க போகிறோம். நமக்கு முதலாவது என்ன அருளப்பட்டு இருக்கிறது? ஹல்லேலூயா. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும்? மாறும். இரண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஆமே. இந்த வேத வாக்கியம் நமக்கு சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஐஸ்வர்யவான். எப்படி ஐஸ்வர்யவான்? இயேசு கிறிஸ்து மேல என்ன ஐஸ்வர்யம் இருந்ததோ அந்த ஐஸ்வர்யம், அந்த ஐஸ்வர்யத்தை உடையவனாக நான் என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். ஐஸ்வர்யம். அல்லேலூயா. எப்படி ஆனாரா? அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் ஆ நான் ஐஸ்வர்யன் ஆகும்படி எனக்காக அவர் என்ன செஞ்சாரா?
தரித்திரரானார்.
தரித்திரரானாரே. இப்ப நமக்கு முதலாவது அருளப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இன்னைக்கு அநேகர் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, ஆ, எனக்கு என்ன அருளப்பட்டிருக்கிறது, ஆ ஏசப்பா ஏற்றுக்கொண்ட அநேக தேவ பிள்ளைகளுக்கு எனக்கு என்ன அருளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத என்ன செய்யலை, அறிந்து கொள்ள முடியலை. ஏன்னா வேத வாக்கியங்கள் மூலமாக தான் தேவ ஆவியார் நமக்கு என்ன செய்கிறாரு? அருளுகிறார். இப்போ சொல்லுகிறது இந்த வசனம் என்ன என்ன அதை அருளப்பட்டிருக்கிறதா? ஐஸ்வர்யத்தை என்ன செஞ்சிருக்கிறாரா? அருள் இருக்கிறாரா நமக்கு. ஆ எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம்? இயேசு கிறிஸ்து மேல இருந்த ஐஸ்வர்யம். ஆ என் மேல இருந்த தரித்திரத்தை அவர் என்ன செஞ்சுட்டார்? சிலுவையில எடுத்துக்கிட்டாரு. அவர் மேல இருந்த ஐஸ்வர்யத்தை நம்ம மேல என்ன செஞ்சுக்கிட்டாரு? போட்டு விட்டார். எப்படி போட்டார்னா, விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் யாராக தான் இருக்கிறாங்க? எல்லாரும் ஐஸ்வர்யவானாக தான் இருக்கிறாங்க. இப்போ கண்களை மூடி நம்ம சொல்லலாம், நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன்.
நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன்.
என் மேல் இருக்கிற தரித்திரத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்.
என் மேல் தரித்திரத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்.
அவர் மேல் இருக்கிற ஐஸ்வர்யம் என் மேலே விழுந்தது.
அவர் மேல் இருக்கிற ஐஸ்வர்யம் என் மேலே விழுந்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
முதலாவது நமக்கு தேவன் அருளி இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா ஐஸ்வர்யம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இரண்டாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நமக்கு இரண்டாவது என்ன அருளப்பட்டு இருக்கிறது? எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முதலாவது ஐஸ்வர்யம். இப்ப என்னதுன்னா ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்னா சகல ஆசீர்வாதம். ஆ நீங்க என்னென்னலாம் விரும்புறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்க எப்படிப்பட்டதா இருக்கீங்க? பெற்றவர்களாகத்தான் இருக்கிறீங்க. உங்க ஆவியில உன்னதத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாகத்தான் இருக்கிறீங்க. எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறாரா? ஆசீர்வதித்தா என்ன செஞ்சிருக்கிறார்?
ஆசீர்வதித்திருக்கிறார் இருக்கிறார்.
ஆசீர்வதித்து இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. மூன்றாவது மூன்றா இரண்டாவது காரியம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா உன்னதத்தில் ஆ ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவது அவர் தழும்புகளால் என்ன செஞ்சிருக்கிறோமா?
குணமாயிட்டு இருக்கிறோம்.
குணமாக்கப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சில விசுவாசிகளுக்கு பாஸ்டர்கள் ஜெபம் பண்ண போனா ஆ இந்த நோயை யார் கொடுத்ததுன்னு சொல்றாங்க, ஏசப்பா அவங்கள சோதிக்க புடம்பெடுக்க கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனால் இங்கே வசனம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளாலே குணமானீர்கள். ஆ ஏசப்பா தீமையினாலே சோதிக்கிறவர் அல்ல அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நோய் ஏசப்பா கொடுக்கறதே இல்லை. ஏன்னா அவருடைய தழும்புகளாலே என்ன செஞ்சிருக்கிறாராம்? எல்லாத்தையும் சுகமாக்கி இருக்கிறாராம். இந்த நோய் தேவ சுத்தமா அந்த நோய் ஏன் எனக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த வசனத்தை உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். எதை அருள் இருக்கிறாரா? குணத்தை சுகத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? அருள் இருக்கிறார். மூன்றாவது காரியம் அவர் தழும்புகளாலே குணமாக்கப்பட்டு இருக்கிறீர்களே அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம் அவர் தழும்புகளால் குணமாக்கப்பட்டு இருக்கிறோம். நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். நமக்கு தேவன் எதை அருள் இருக்கிறார் என்பதை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம்.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஹல்லேலூயா. கடைசியாக நம்ம வாசிக்கிறோம். ஆ சொந்த குமாரன் இயேசு கிறிஸ்துவே நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாராம்? கொடுத்திருக்கிறார் பலியாக. அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? முதலாவது நம்ம பார்த்தோம், எதை அருளியிருக்கிறார் நமக்கு? ஆ ஐஸ்வர்யத்தை, இயேசு கிறிஸ்து மேல இந்த ஐஸ்வர்யத்தை அருளியிருக்கிறார். உன்னதத்தின் சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறார்? ஆசீர்வதித்திருக்கிறார். அடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறாரா? தழும்புகளாலே குணமாக்கி இருக்கிறார். ஆ கடைசியாக வாசிக்கிறோம், குமாரனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? உங்க பூமியில வாழ்வு வாழ்வுக்கு என்னென்னலாம் தேவை? வீடு, காரு, ஆ பொருளாதாரத்தின் தேவைகள் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாராம்? அருளாதிருப்பது எப்படி? நான் நான் குமாரனே கொடுத்துட்டேன். என்கிட்ட இருந்த மிகப்பெரிய பொக்கிஷமே யார் தான்? பிதாவினிடத்தில் இருந்த மிகப்பெரிய பொக்கிஷமே இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது பாருங்க. அன்னைக்கு அநேக பேர், ஆண்டவரே எனக்கு இந்த காரை எப்படியாவது தாங்க, காரை எப்படியாவது தாங்க, இல்லை இந்த வீடு எப்படியாவது தாங்க, ஆ இந்த வீடு வாங்குவது தேவ சித்தமா, ஆ வீடு தருவாரா தரமாட்டாரா? அப்படி இல்லை, குமாரனே கொடுத்தவர். உங்களுக்கு வீடு இல்லை, பங்களாவே என்ன செய்வார்? கொடுப்பாரு. ஏன்னா குமாரனே அவர்கிட்ட இருந்த மேலான பொக்கிஷத்தையே நமக்கு என்ன செஞ்சுட்டாரு? கொடுத்துட்டாரு. மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார், ஆரோக்கியத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். ஆ பொருளாதாரத்தை ஐஸ்வர்யத்தை என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று போடப்பட்டிருக்கிறது. நம்ம பார்த்தோம், ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம யாருங்கிறத பார்த்தோம். இப்போது நமக்கு என்ன அருளப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இந்த ஆவின் பிரமாணத்தை உங்களுக்குள்ள செயல்படணும்னா வேத வசனத்தெல்லாம் எடுத்து உங்க மனதில் வைத்து நீங்க தியானிக்க தியானிக்க நீங்க தியானிக்கிற காரியங்கள் ஆ உங்க பார்க்கிற மண்டலத்திலே வெளிப்படும். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து தியானிங்கள். ஆமென்.